ஹாய் காய்ஸ், நான் இன்னைக்கு தக்காளி சாதம் செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாஸ்மதி அரிசி 2 கப், 10 பல் பூண்டு, 3 தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 3 பச்சை மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, மசாலா பாக்கெட். SVM rice king முதல் தரம் பொன்னி அரிசி, தரத்துக்கு நிகரான விலையில் வாங்குவீர் ருசிப்பீர். அரிசி உலகின் ராஜாதி ராஜா SVM rice king. Cooker அடுப்பில் வச்சுட்டு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 1லேருந்து 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை, லவங்கம், பிரியாணி இலையை ஆட் பண்ணிக்கலாம். வாங்க, இந்த மாதிரி சவுண்டு வரணும். ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இது சூடானதுக்கப்புறம் நான் ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், 10 பல் பூண்டு, மூணுத்தையும் ஆட் பண்ணி நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, ப்ரௌனாக மாறிடுச்சு. இப்போ நான் 3 தக்காளி, பெரிய தக்காளி 3 எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வாங்க உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி 5 to 10 minutes நல்லா எண்ணெய் கக்கி சாஃப்டாக தக்காளி வெந்ததுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் உப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க நல்லா கிண்டிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சாலும் சரி, இல்லை அப்படியே வதக்கினாலும் சரி, ஒரு 5 to 10 minutes நல்லா தக்காளி சாஃப்டாக வேகணும். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு 2 மினிட்ஸ் மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. மிளகாத்தூள் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் 2 கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சிருக்கேன், அதுக்கு 4 கப்பு தண்ணி வாங்க ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் நான் கழுவி எடுத்து வச்சிருக்க பாஸ்மதி அரிசியை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு அரிசி உடையாத மாதிரி ஒரு கிண்டு கிண்டிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அரிசி கொதிக்கணும். அரிசி போட்டு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குக்கரை மூடி ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான தக்காளி சாதம் ரெடி. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஸ்டீம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வாங்க இப்போ ஸ்டீம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி தக்காளி சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ நம்ம வேணும்னா இந்த ஸ்டேஜில் மேலே 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். எனக்கு நெய் வேண்டாம், அதனால நான் அப்படியே பாருங்கள், கிண்டும் போது நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி மாதிரி சுவையாக இருக்கும். இனி வரும் வாரங்களில் இதை போல சுவையான மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களை காணலாம் வாங்க. SV traders, இங்கு உங்கள் வீடு மற்றும் அனைத்து சுபகாரியங்களுக்கும் தேவையான அனைத்து மளிகை பொருளும் இங்கு குறைந்த விலையிலும் மற்றும் தரமான தரத்திலும் கிடைக்கும். மக்களின் மகத்தான நம்பிக்கையை பெற்ற SV traders.
Thanks for வாட்சிங் our video. Keep supporting us. பேசுவோம், எழுதுவோம், தமிழை வாழ வைப்போம். நன்றி.